லெப்டில் டூவீலரை வேகமாக திருப்பிய போது அந்த விபத்து நிகழ்ந்துவிட்டது. பாதி இடது பக்கம் திரும்பிவிட்ட நிலையில் அந்த மினி லாரி டூவீலரின் ஒரு பக்கத்தின் மீது பெரும் சத்தத்துடன் மோத ஆனந்த் மொப்பட்டோடு சேர்த்து தூக்கி எறியப்பட்டான். தெரு அதிர்ந்தது. வாகனங்கள் கிரீச் என்று பிரேக் அடித்தன. அனைவரும் பதறியபடி ஓடிவர கீழே விழுந்த ஆனந்துக்கு தனக்கு ஒன்றும் ஆகவில்லை, உயிரோடு தான் இருக்கிறோம் என்று உணர்வதற்கு அவகாசம் தேவைப்பட்டது. தலை கிர் அடித்தது. கீழே விழுந்த வேகத்தில் செல்போன் எகிரி விழுந்து பற்பல பாகங்களை பிரிந்தன. ஓடி வந்தவர்கள் ஆளாளுக்கு உதவினார்கள். கைத்தாங்களாக தூக்கிவிட்டார்கள். ஆனந்துக்கு முழங்கால்களில் எரிந்தது, தொடையில் வலித்தது. நல்ல வேலைப்பா, ஒன்றும் ஆகல, தண்ணி குடி. ஒரு நடுத்தர வயது பெண்மணி தண்ணீர் நீட்டினாள். லாரி டிரைவர் இறங்கி வேகமாக ஓடி வந்தான். கூட்டத்தில் சிலர் அவனை நோக்கி கண்ணு மண்ணு தெரியாம வர்றையேடா என்றபடி கோபமாக பாய அவன் லாவகமாக அடி வாங்குவதை தவிர்த்து ஆனந்த் அருகே வந்தான். என்ன செய்வது என்று தெரியாமல் விழித்தபடி நின்றான். தெருமுனையில் வாகன சோதனையில் இருந்த இரண்டு கான்ஸ்டபிள்கள் வேகமாக ஓடி வந்தார்கள். திகைத்து நின்று கொண்டிருந்த டிரைவரை ஒரு கான்ஸ்டபிள் சட்டையை பிடித்து இழுத்து திகைத்து நின்று கொண்டிருந்த டிரைவரை பலாரென அறைவிட்டார். படு ஸ்பீடாக வந்தையாமே, ரோட்டில் போகிறவங்க சொல்லிட்டு போகிறாங்க, ஏன்டா ரேஸாக போகிற, வண்டியை இப்படி நசுக்கி இருக்க, உன்னை என்ன பண்ணுறது, செல்போனில் பேசிகிட்டே வந்தையா, தண்ணி போட்டிருக்கியா, வாயை ஊதுடா. சார் எனக்கு அந்த பழக்கம் இல்லை என்றபடி வாயை ஊதி காட்டினான். தனக்கு அடியில்லை, வண்டி நாசம் ஆனது என்பதை உணர்ந்த ஆனந்த் இப்போது டிரைவரை பார்த்தான். வேகமாக லாரி பாய்ந்து வந்தது கண்களுக்குள் ஓடியது. சட்டென மூளைக்குள் கோப ரத்தம் பாய்ந்தது. என்னை கொல்ல பாத்தியேடா நாயே! ஆவேசமாக டிரைவரை நோக்கி கை நீட்ட கான்ஸ்டபிள் தடுத்தார். டிராஃபிக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் சார், அவங்க வந்துடுவாங்க, இவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்க, கோர்ட்டில் நிறுத்திடலாம், ஏய் லைசன்ஸ் எடுடா என்றார். டிரைவர், என் மேலே தப்பில்லை சார். பாக்கெட்டிலிருந்து தயங்கி தயங்கி லைசன்ஸை எடுத்து கொடுத்தான். லைசன்ஸை வாங்கியவர் ஓரமாக போய் உட்காருடா அதட்டினார். சார் தண்ணி குடிங்க என்றபடி பாட்டில் எடுத்து ஆனந்த் நோக்கி நீட்டினார். மரியாதைக்காக பாட்டிலை வாங்கி 2 மடக்கு குடித்தான். ஆனந்த் மெல்ல நகர்ந்து சில அடிகள் தூரம் வந்தான். செல்போன் எடுத்தான். மனைவி நம்பருக்கு போட்டான். என்னங்க சாப்பிட வரலையா? நானும் இன்னும் சாப்பிடலை. சோர்வாக குரலில் பவானி. இல்லைம்மா, இங்கே ஒரு ஆக்சிடென்ட், வண்டி மேலே ஏறி லாரி மோதி. ஐயய்ய, எங்க உங்களுக்கு ஒன்றும் இல்லையே? எனக்கு படபடக்குதுங்க. பதறாதம்மா, எனக்கு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கேன், வண்டி தான் டேமேஜ் ஆயிட்டு, வீட்டுக்கு பக்கத்தில் தான் ஐயப்பன் கோவில் வாசல்ல. சற்றே மேடிட்டிருந்த வயிற்றுடன் பவானி பக்கத்து வீட்டு அம்மாவின் துணையுடன் வேகமாக நடந்து வருவதை பார்த்ததும் கான்ஸ்டபிளுக்கு என்னவோ போலிருந்திருக்க வேண்டும். சார் ஏன் அவங்க தகவலுக்கு சொன்னீங்க, பதற்றமாக வர்றாங்க பாருங்க என்றவர், அம்மா உன் வீட்டுக்காரருக்கு ஒன்றுமில்லை, பயப்படாதம்மா என்றார் ஆதரவாக.
தங்கச்சி, என் மேலே தப்பு இல்லைம்மா, உங்கள் வீட்டுக்காரர் தான். டிரைவர் பதறி வந்தான். டேய் புழுகாத, ஆனந்த் அவன் மேலே பாய, ஏய் நீ போய் அங்கே உட்காரு, கான்ஸ்டபிள் அதட்டினார். பெருங்குரல் எடுத்து பவானி அழத்தொடங்க ஆனந்துக்கு இவளை ஏன் அழைத்தோம் என்றாகியது. சார், இன்னும் டிராஃபிக்கிலிருந்து யாரும் வரல, தகவல் கொடுத்துட்டேன் சார், எப்போ வருவாங்கன்னு தெரியாது. ஆனந்துக்கு ஆயாசமாக இருந்தது. உடம்பில் இதுவரை இருந்து வந்த படபடப்பு விலகி ரிலாக்ஸாக உணர்ந்தான். மனைவியை பார்த்ததும் மனசுக்குள் தெம்பு வந்திருந்தது. இப்போது டிரைவர் அவர்களை நெருங்கி வந்தான். கண்களால் ஓரமா வா என்பது போல் ஆனந்துக்கு சைகை காட்டினான். ஆனந்த் வேண்டா வெறுப்பாக நகர்ந்து சென்றான். சார், கொஞ்சம் யோசனை பண்ணுங்க, கேஸ் எழுதி கோர்ட்டுக்கு போய் நான் ஃபைன் கட்டினா உங்களுக்கு திருப்தியா? ஆனந்த் அவனையே பார்த்தான். இதுபோல விபத்தை இதுவரை அவன் சந்தித்தது இல்லை. அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்பதும் புரியவில்லை. இப்படி டிராஃபிக்கிலிருந்து வந்து கேஸ் எழுதினா பிரச்சனை கோர்ட்டுக்கு போகும், ரெண்டு பேரும் விசாரணைக்கு வரணும், வாய்தா வழக்குன்னு அலையணும், ஆனால் பிரயோசனம் இருக்காது சார். நடந்தது நடந்து போச்சு, நான் சொல்கிறத கேளுங்க சார். ஆனந்த் அவனை பார்த்தான். கோர்ட் கேஸ் என்று அலைவதில் அவனுக்கு விருப்பமில்லை. வண்டியை சரி பண்ணி தந்துடுறேன், புது வண்டி இன்சூரன்ஸ் பக்காவாக இருக்கும், ரெண்டு பேரும் ஒர்க்ஷாப் போய் விசாரிப்போம், இன்சூரன்ஸ் வர்ற தொகை போக மீதி நான் கொடுத்துடுறேன், ப்ளீஸ் சார் என்று கெஞ்சினான். அவன் கூறியது சரி என்றே பட்டது. வண்டி சரியானால் ஓகே தான். ஆனந்த் யோசிப்பாக தலையாட்ட, உங்கள் வண்டியிலேயே போயிட்டு வந்துடலாம் சார். அவன் வண்டியை தூக்கி நிறுத்தினான். சார், இப்போ டிராஃபிக்கிலிருந்து வந்துடுவாங்க. கான்ஸ்டபிள் ஓடி வந்தார். அதுக்குள்ளே வந்துடுறோம், டிரைவர் தெனாவெட்டாக பேசினான். கான்ஸ்டபிள் இருவரையும் முறைக்க டூ வீலரை ஸ்டார்ட் செய்தான். பின்னால் கைலி கட்டியபடி அமர்ந்திருந்த டிரைவரை வைத்து டூ வீலரை ஓட்ட ஆனந்துக்கு என்னவோ போலிருந்தது. சிறிது நேரத்திற்கு முந்தைய நிகழ்வையும் இப்போதைய சூழ்நிலையையும் எண்ணி பார்த்தான். இரண்டுமே எதிர்பாராதது. விபத்தின் படபடப்பில் என்ன நடந்ததே என்று அவனது மூளைக்கு புரிபட மறுத்தது. ஒரு ஆட்டோவை பின்தொடர்ந்து போனதும் திடுமென அந்த மினி லாரி எதிர்பட்டு படு ஸ்பீடாக அவன் வண்டி மீது மோதி தூக்கி எறிந்ததும், சார் உங்கள் ஒர்க் ஷாப் வந்துட்டு. ஆனந்த் டூ வீலரை ஓரங்கட்டி நிறுத்தினான். என்னங்க ஆச்சு? வீட்டில் நுழைந்ததும் பவானி படபடப்பாக கேட்டாள். சமாதானமாக போயிட்டோம், வண்டிக்கு 80% இன்சூரன்ஸ் வந்துடும், மீதிய லாரி டிரைவர் கொடுத்துட்டான். சாமி அலமாரியிலிருந்து விபூதி எடுத்து வந்து நெற்றியில் பூசினாள். 4 வருஷம் கழித்து உண்டாகி இருக்கேன், என்னங்க இது அபசகுணமா, ராத்திரிக்கு சுத்தி போடணும். ம் என்றான் ஆனந்த் சுரத்தில்லாமல். ஓரளவு ரிலாக்ஸ் ஆகியிருந்தாலும் தூக்கி எறியப்பட்ட அந்த அதிர்ச்சி அவனிடமிருந்து விலகாமையிலேயே இருந்தது. சாப்பிட்டு விட்டு அலுவலகத்திற்கு ஆட்டோவில் புறப்பட்டது போது செல் ஒலித்தது. அறிமுகம் இல்லாத எண் எடுத்தான். சார், நான் தான் லாரி டிரைவர். சொல்லுப்பா, சாப்பிட்டீங்களா? ரொம்ப பயந்துட்டீங்க சார். இல்லைப்பா, அது வந்து நான் உங்களை பார்க்கணும். ஆக்சிடென்ட் நடந்த இடத்துல தான் இருக்கேன். இந்த பக்கமாக போவீங்களா? அந்த பக்கமாக தான் ஆஃபீஸ் போகிறேன், வரேன்ப்பா.
லாரி அருகிலேயே நின்றிருந்தான். ஆனந்த் ஆட்டோவை ஓரங்கட்டி நிறுத்தச் சொல்லி இறங்கினார். கைகளை பிடித்து கொண்டான். போலீஸு அது இதுன்னு போயிட்டீங்கன்னா சிக்கல் உண்டு பண்ணிடுவாங்களோன்னு பயந்துட்டேன் சார். லாரியை ஸ்டேஷனில் நிறுத்திடுவாங்க சார். ஓனர் கத்துறாரு. உங்களுக்கு கொடுத்த 500 ரூபாய் என் சம்பளத்தில் பிடிச்சிடுவாராம். நீ ரொம்ப ஸ்பீடுப்பா, அவன் சிரித்தான். சார் ரொம்ப ஸ்பீடு இல்லை, கொஞ்சம் ஸ்பீடு. லாரி கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு. இது உங்கள் ஏரியா, உங்கள் ஆளுங்க வேற சுற்றிட்டாங்க. நான் என்ன சொன்னாலும் எடுபடாது. எப்பவுமே லாரிக்காரனைத்தான் எல்லோரும் எதிரியாக பார்ப்பாங்க. உங்கள் வண்டி வேற நசுங்கிட்டா அந்த அனுதாபம் வேற, அதான் அமைதியாக இருந்துட்டேன். ஆனால் போலீஸ்காரங்க அடித்தா தான் என்னால் தாங்க முடியல. அவன் குரல் தலைத்தது. காரைக்குடியில் செல்வாக்கான குடும்பம் சார் என்னோடது. BA படிச்சிருக்கேன். நல்ல வேலை செட் ஆகலை, அதான் லாரி ஓட்டுறேன். நான் அடி வாங்கினது என் அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சால் துடிச்சு போயிடுவாங்க சார். போலீஸ்காரங்களுக்கு லாரிக்காரன்னாலேயே இழப்பம், அந்தஸ்து தெரியாமல் கை ஓங்கிடுவாங்க. உங்கள் வீட்டுக்காரம்மா முழுகாமல் இருக்கிற சூழ்நிலையில் ஓடி வந்தாங்களே, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு சார். என் வீட்டுக்காரியும் முழுகாமல் இருக்கா. அவள் நினைப்பு வந்துட்டு கொஞ்சம் லேட்டாக பிரேக் அடிச்சிருந்தா உங்கள் மேலே வண்டி ஏறி இருக்கும் சார். பழிபாவம் காலத்துக்கும் என்னை விரட்டும். ஆனந்த் அவனை கலக்கமாக பார்த்தான். ஆட்டோ பின்னால் வந்துட்டு இருந்த நீங்கள் திடீர்னு லெஃப்டில் ஏறி வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல இல்லை சார். இது முழுக்க முழுக்க உங்கள் தப்பு. இப்போது விபத்து நடந்த விதத்தை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. அவன் தோளில் சிநேகமாக கை போட்டான். அவனை பார்த்து சிரித்தான். லாரி டிரைவர் முகத்தை தலைத்து கொண்டான். ரொம்ப தேங்க்ஸ்பா. எதுக்கு சார்? சரியான நேரத்தில் பிரேக் போட்டையே. சரியா 1:30 மணிக்கு சாப்பிட வந்துடுவேன். இன்னைக்கு நேரமாயிட்டு. நான் வர்ற வரைக்கும் என் பொண்டாட்டி சாப்பிட மாட்டான். முழுகாம வேற இருக்காளா, அதான் கொஞ்சம் நிதானம் இல்லாமல் வந்துட்டேன். 15 வருஷமாக லாரி ஓட்டுறேன், ஒரு ஆக்சிடென்ட் கிடையாது. இன்னைக்கு தான் முதல் முதலா. மெதுவாக போ சார், எப்போவுமே லெஃப்டில் ஏறாதே. அப்படி ஏறுற மாதிரி வந்தால் ஜாக்கிரதையாக ஹாரன் கொடுத்து எதிரே எவனும் வரலேன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஏறு. என்னவோ யோசனை. ஊர்லேருந்து வந்து 8 நாளாச்சு. பொண்டாட்டிக்கு என் மேலே கோபம். காலையிலேருந்து செல்ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறா. மதியம் சாப்பிட்டாளான்னு தெரியல. 2 உசுறு. அந்த நினப்புல தான் கொஞ்சம் ஸ்பீடாக ஆக்சிலேட்டர் அழுத்திட்டேன். இனிமா மெதுவாக போகிறேன். டீ சாப்பிடலாமா? ம் என்றான். இருவரும் ரோட்டோர டீ கடைக்கு வந்தார்கள். அமைதியாக டீ சாப்பிட்டார்கள். மதியம் சாப்பிட்டியா? இல்லை சார், என்னமோ தெரியல. உங்கள் வீட்டுக்காரம்மாவை பார்த்ததும் ஒரே பதட்டமாயிட்டு சார். வயிறு கடாமுடான்ட்டு. என் வீட்டுக்காரி நினப்பா இருக்கு. ஊருக்கு போய் பொண்டாட்டியை பாரு. அவன் கொடுத்த 500 ரூபாய் பணத்தை அவன் சட்டை பையில் திணித்தான். சார், உன் வீட்டுக்காரம்மாவுக்கு உடம்புக்கு சத்தா ஏதாவது வாங்கி கொடு சார். வீட்டில் பிரசவம் ஆனதும் போன் போடு சார், என்ன பிள்ளைன்னு சொல்லு. கண்டிப்பாக நீயும் போன் போடு. சட்டென அவன் கண்கள் கலங்கின. 2 கைகளையும் நீட்டி ஆனந்தின் கைகளை பிடித்து கொண்டான். ஆனந்த் கையை விடுவித்து அவன் தோளை ஆதரவாக தட்டினான். கண்டிப்பாக போன் போடணும் என்றான் தோழமையாய்.